Hi friends, welcome back to my YouTube channel. நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா online மணி ஏர்னிங் ரிலேட்டடாகவும் குட்டி குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸும் பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, buymote அப்படின்ற ஆப் நம்ம வந்து பார்த்துருப்போம். மேக்ஸிமம் எல்லாருமே இன்ஸ்டாலுமே பண்ணி வச்சுருப்போம். buymote ஆப்பில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எல்லா ப்ராசஸுமே ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த பைமோட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்றதுமே நம்ம வந்து பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஆல்ரெடி பைமோட்டில் ஃபஸ்ட்டு welcome kit வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். அது வந்து ப்ராப்பராக நமக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னொன்று நமக்கு வேணுங்கிற பொருளை எது வேணாலும் ஆர்டர் போட்டுக்க போகிறோம். அது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்ன buymote புதுசாக தெரியுது அப்படின்ற கேள்வி நிறைய பேத்துக்கு வரலாம். இது ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி நிறைய ஆப் இருக்குது. அது ரிலேட்டடாகவே நமக்கான buymote இது வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கோடு இதில் கம்பேர் பண்ண போகும்போது உங்களுக்கு ஒரு சில பெனிஃபிட்ஸ் இதில் கிடைக்கும். அதே மாதிரி ரிவார்ட்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்லா வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு சர்வீ ஆர்டர் போட்டிருந்தோம். நமக்கு ப்ராப்பராக எல்லாமே க்ளியராக delivery ஆகிடுச்சு. இப்போ செகண்ட் வந்து ஆர்டர் போட போகிறோம். இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஏதோ டவுட் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். கால் யாரும் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம். அது எப்படி அப்படின்றத நீங்கள் இதிலே பார்க்க கஸ்டமர் சர்வீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸுமே செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா காண்டாக்ட் ஷாப் கொடுத்துருக்காங்க. அதிலே வந்து கஸ்டமருக்கு வந்து மெயில் கொடுத்துருக்காங்க. உங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், யாரும் கால் பண்ண வேணாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம welcome kit one two அப்படின்றது கொடுத்துருந்தாங்க டிஃபால்ட்டாக. அதில் வந்து இருக்கிற ப்ராடக்ட் மட்டும் நமக்கு ரீச் ஆகிற மாதிரி. நெக்ஸ்ட் நம்ம இப்போ வந்து நமக்கு வேணுங்கிற பொருளை செலக்ட் பண்ணி ஆர்டர் போட்டுக்க போகிறோம். ஆல்ரெடி எனக்கு தேவையான பொருள்லாம் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஜஸ்ட் நான் வந்து ஆர்டர் தான் ப்ளேஸ் பண்ண போகிறேன். எப்படி செலக்ட் பண்ணோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். குக்கிங்கு, ரெடி டு குக், அதே மாதிரி பர்சனல் கேரு, பேக்கரிஸு, ஸ்நாக்ஸு, இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு பேபி கேர் டச் பண்ணால் அதுக்குள்ளே உங்களுக்கு நிறையா வெரைட்டிஸ் இருக்கும். இதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். இது எப்படி நம்ம வந்து பை பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல கீழே பாருங்கள், ஆட் டு கார்டுன்னு இருக்கும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒன் ஆர் டூவாக இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கும். கொடுக்க கொடுக்க உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும், ஐட்டமே இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம வந்து பை பண்ண போகிறோம். ஆட் டு கார்டு கொடுத்தோன்னே மேலே பாருங்கள், டாப்பில் உங்களுக்கு அந்த ஆட் டு கார்டு அப்படின்ற இடத்துலையே மேலே வந்து உங்களோட ஐட்டம்ஸ் எத்தனையோ அதில் நம்பராக ஷோ ஆகும். இன்னும் நீங்கள் வேறு எதுவும் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம். பேபிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன இதில் தேவையோ அதை நீங்கள் பை பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் நம்ம நியர்பை ஷாப்பில் ரெகுலராக வாங்கக்கூடிய ஐட்டம்ஸ் தான் எல்லாமே பிராண்டட் தான். அதை நம்ம அங்கே வாங்குறத விட நம்ம buymote மூலிமா வாங்குறதுனால நமக்கு நிறையவே பெனிஃபிட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ண போகிறோம்.
ஜஸ்ட் இதில் நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ண ஆர்டர் எல்லாமே வந்து இங்கே வந்துடும். இதில் செக் அவுட் கிளிக் பண்ணிடலாம். செக் அவுட் கிளிக் பண்ணோடனே delivery இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. delivery address நம்ம ஆல்ரெடி இதிலே கொடுத்து வச்சுருந்துருப்போம், அதே காட்டும். நீங்கள் வேறு ஏதோ சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா ஆட் டு delivery அப்படின்றது இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் மாற்றிக்கலாம். அது போக நமக்கு வந்து எப்போ இந்த பொருள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜான்வரி டுவெல்லுக்கு நமக்கு இந்த வந்து பொருள் கிடைச்சிரும். மேக்ஸிமம் நம்ம பொங்கலுக்கு வாங்கக்கூடிய ஐட்டம்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா, ஏன்னா கண்டிப்பாக நம்ம பொங்கல் அப்படின்றது நம்மளோட தமிழக பண்பாடு, நம்மளோட ஃபெஸ்டிவல். இந்த டைம் நம்ம வெளியே வாங்கக்கூடிய பொருளை நம்ம buymote மூலியமாக வாங்குறதுனால நம்ம கம்பெனிக்குமே வளர்ச்சி, நமக்குமே நம்ம பொருள் வீடு தேடி வந்துடும். ஓகே, இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே இந்த இடத்துல நம்ம அமௌண்ட் எவ்வளோ பே பண்ணுறோம், நமக்கு எவ்வளோ சேவ் ஆகுது அப்படின்றது எல்லாமே நமக்கு வந்து ஷோ ஆகுது. இதில் delivery சார்ஜஸுமே இருக்குது. எப்போவுமே ஒரே ஒரு delivery சார்ஜ் அந்த செவன்ட்டி ருபீஸ் அப்படின்றது வந்துடும். இந்த இடத்துல ப்ளேஸ் ஆர்டர் அப்படின்றத நம்ம வந்து இங்கே கன்ஃபார்ம் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம மேக்ஸிமம் இங்கே வந்து online மட்டும் தான் பே பண்ண போகிறோம். Pay online, credit card, debit card, U P I நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துட்டு அமௌண்ட்லாம் செக் பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர் அப்படின்றத கொடுத்தோன்னே இந்த இடத்துல நமக்கு எல்லா டீட்டெயில்ஸும் ஷோ ஆகும் பாருங்கள். ரோசர் பே ட்ரஸ்டட் பிஸ்னஸ் அப்படின்னு உங்களுக்கு கேட்கும். இதில் நீங்கள் யூபிஐ பேஸ் பண்ணி நீங்கள் எப்படி வேணாலும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட வந்து கனரா ஆப்போ இல்லை கூகுள் பே கூட எது இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நெட் பேங்கிங், கார்டு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள், நான் பேமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் யூபிஐ எது கிளிக் பண்ணுறீங்களோ டேரெக்டாக அந்த இடத்துக்கு போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இப்போ இந்த வீடியோவில் எப்படி நம்ம வந்து நமக்கான ப்ராடக்டை செலக்ட் பண்ணி எப்படி நம்ம ஆர்டர் போடுறது அப்படின்றத பார்த்துட்டோம். இதோட கண்டினியூ வீடியோ நமக்கு அந்த ப்ராடக்ட் ரீச் ஆன பிறகு அந்த ப்ராடக்ட்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி மென்ஷன் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாத நமக்கு எப்போ இன்னைய டேட்டில் ஆர்டர் கொடுத்துருக்கோம், நமக்கு எந்த டேட்டில் கன்ஃபார்ம் ஆகுது, எந்த டேட்டில் நமக்கு ரீச் ஆகுது அப்படின்றதையும் நம்ம வீடியோவில் வந்து கண்டிப்பாக பார்ப்போம்.
நம்ம ஆர்டர் போட்ட ப்ராடக்ட் வந்து நமக்கு delivery ஆகிடுச்சு. delivery டேட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பன்னெண்டாந்தேதி போட்டிருந்தது, பட் நமக்கு ஏழாந்தேதி delivery ஆகிடுச்சு. அதுக்கான வீடியோ தான் நம்ம வந்து ப்ராடக்ட் ரிவ்யூ எப்படின்னு இருக்குது, நம்ம என்ன ப்ராடக்ட் போட்டால் நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்றது தான் இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ ஆர்டர் போட்டதையும் நான் உங்களுக்கு வந்து இங்கே ஷோ பண்ணுறேன், என்னென்ன ஆர்டர் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. இதே ப்ராடக்டை நமக்கு ஆர்டர்லேயும் வந்திருக்கா அப்படின்றதையும் பில் காப்பியும் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கலாம். நமக்கு இதுதான் ஆர்டர் போட்ட ப்ராடக்ட் வந்த பாக்ஸு. பாக்ஸ் பாருங்கள், ரிசீவ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி நம்ம ஆர்டர் பண்ண ப்ராடக்ட் எந்த அளவுக்கு கிடச்சிருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். லாஸ்ட் டைம் வந்து ஒரு சிலர் ப்ராடக்ட் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது இந்த கொரியர் நமக்கு வந்து டெலிவரி பண்ணும்போது இது நடக்கும் அப்படின்ற ஒரு ரீசனால் நமக்கு வந்து ஹேண்டில் வித் கேர் அப்படின்றத மென்ஷன் பண்ணி இப்போ வந்து delivery கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நமக்கு வந்து பில் படி நமக்கு எல்லா ப்ராடக்ட்டும் ரீச் ஆகிடுச்சா அப்படின்றதையும் செக் பண்ண போகிறோம். First Aachi turmeric powder. Okay, next பார்த்தோம்னா உதயகிருஷ்ணா கீ. அதுவுமே வந்து பேக் ப்ராப்பராக தான் வந்திருக்கு. இது மாதிரி நமக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே ப்ராப்பராக ரிசீவ் ஆகிருக்கா, எந்த ஒரு டேமேஜும் இல்லையா அப்படின்றதையுமே நம்ம வந்து செக் பண்ணுறோம். ஓகே, எல்லாமே நமக்கு வந்து ப்ராப்பராக ரீச் ஆகிடுச்சு, டேமேஜஸ் எதுவும் இல்லை. நம்ம ஆர்டர் போட்ட ப்ராடக்ட்டும் ப்ராப்பராக ரீச் ஆகிடுச்சு. கொரியர்லேயும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. கரெக்டாக நம்ம வந்து பன்னெண்டு ப்ராடக்ட் வந்து நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அந்த பன்னெண்டுமே நமக்கு வந்து ப்ராப்பராக ரீச் ஆகிடுச்சு. இங்கே நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு ப்ராடக்ட் இருக்குது. பன்னெண்டுமே வந்து எந்த ஒரு டேமேஜஸ் எதுவும் இல்லை. நமக்கு டேட்டுமே அவங்க கொடுத்த டேட்டோட முன்னாடியே ரீச் ஆகிடுச்சு. நமக்கு வந்து டே செவன்த்லேயே ரீச் ஆகிடுச்சு. மேக்ஸிமம் அவங்க பன்னெண்டாந்தேதி அந்த மாதிரி ரீச் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம delivery ஆனது பார்த்தீங்க அப்படின்னா ஜான் செவன்த்லேயே வந்து delivery ஆகிடுச்சு.
இன்னும் எல்லாமே online shopping. இப்போ நிறையா ப்ராடக்ட்ஸ் முதற்கொண்டு நம்ம எல்லாமே வாங்க ஆரம்பிச்சிட்டோம். சின்ன ஒரு ப்ராடக்ட்லேருந்து பெரிய ப்ராடக்ட் வரைக்கும், டிவி வரைக்குமே அதில் வந்து ஆர்டர் போட்டு ஃப்ரிட்ஜு, டிவி, அதாவது பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் ஃபோனு எல்லாமே வந்து online பேஸ் பண்ணி போயிட்டுருக்கு. இப்போ நம்ம எஸ்பிஓ மூலிமா buymote அப்படின்ற ஒரு கம்பெனி கூட டைஅப் வச்சது மூலிமா நம்ம இதில் ஆர்டர் போட்டோம் அப்படின்னா நம்ம கம்பெனிக்கும் பெனிஃபிட் உண்டு, நமக்கும் அதே ப்ராடக்ட் தான் நம்ம பக்கத்து ஷாப்பில் போய் வாங்கக்கூடிய ப்ராடக்ட் தான் நமக்கு இங்கே கிடைக்க போகுது. பட் நமக்கு ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி தரக்கூடிய கம்பெனியோடு நம்ம வந்து டைஅப் வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ராடக்ட் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டேன். எப்போ நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோம், நமக்கு எப்போ delivery ஆச்சு, ப்ராடக்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்ற ஃபுல் வீடியோ இதில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.